அவர் சொன்ன வார்த்தையின்படியே செய்ய வேண்டும். ஆமென், அல்லேலூயா. கானா ஒரு கல்யாணம் உங்களுக்கு தெரியும். அந்த கானா ஒரு கல்யாணத்துல மேரி அம்மா சொல்றாங்க, அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி அவர் சொல்லுகிறபடியே செய்யுங்கள். போதகர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படியே செய்யுங்கள். அந்த அம்மா சொல்லுது, அவர் என்ன சொல்றாரோ அதை செய். அப்படி செய்யும் போது தண்ணீர் திராட்சரசமா மாறும். கரங்களை தட்டுங்க தேவனுக்கு. அல்லேலூயா. கடவுள் சொன்னபடியே நீ செய்யற அப்படின்னா உன் கையில இருக்கிற அஞ்சு ரூபாய் ஐம்பது கோடியா கூட கர்த்தர் மாத்த வல்லவராய் இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அவர் சொன்ன வார்த்தையின்படி ஒருவன் செய்யுகிற பொழுது, இந்த வார்த்தையை அவர் பிரசங்கிக்கும் போது அதிகாரம் உள்ளவரை போல பிரசங்கித்தார். நானும் அப்படியே பிரசங்கிக்கிறேன். ஆமென், அல்லேலூயா. ஏன்னா இது வாய் இயேசுவினுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை. என்னை பின்பற்றுகிறவன், அவர் சொல்றார், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஒளியிலே நட.